Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ரிமூவ் பண்ணிங்க, கிழிச்சே எடுத்தீங்க அப்படின்னாவே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதாங்க, ரிமூவ் ஆகிடுச்சு. இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு கண்டெய்னர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கண்டெய்னரை நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குங்க. உள்ளே என்ன பொருள் வச்சுருக்கோம், என்ன வெஜிடபிள் வச்சுருக்கோம் அப்படின்றது வெளியிருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 கண்டெய்னர் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை அழகாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய ஷாக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஷாக்ஸை தூக்கி போட்டுறாதீங்க. அந்த ஷாக்ஸ் கூடவே பழைய தோசை கரண்டி, அதாவது மரக்கரண்டி ஏதாச்சும் பழசு இருந்துச்சு, இல்லை இந்த மாதிரி பழைய யூஸ் பண்ணாத இருக்கக்கூடிய தோசை கரண்டி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட எடுத்துக்கலாங்க. அந்த தோசை கரண்டிக்குள்ளே இந்த ஷாக்ஸை நான் எப்படி மடிக்கிறேனோ அந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு விட்டுக்கோங்க. ஷாக்ஸ் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே போட்டுக்கோங்க. பெரிய ஷாக்ஸ் அப்படின்னா ரெண்டாக மடித்து இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுட்டு மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்டோ அப்படி இல்லைன்னா ஒரு கயிறை வந்து டைட்டாக போட்டு கட்டி விட்டுருங்க. அந்த ஷாக்ஸ் வந்து அந்த கரண்டியிலிருந்து ரிமூவ் ஆகாத அளவுக்கு கட்டி எடுத்துக்கோங்க. கட்டி எடுத்துக்கிட்டு இதை வந்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாய் பவித்ரா, சங்கரி கிருஷ்ணன், அர்ச்சனா லக்ஷ்மணன், பவி, ஜஸ்வந்த், சைத் அலி, ஃபாத்திமா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ஸ்டிக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம க்ளீனிங் லிக்விட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு மூடி அளவுக்கு லைசால் ஆட் பண்ணிக்கிறேங்க. லைசால் ஆட் பண்ணிவிட்டு இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் டோர், சோஃபாக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த இடுக்கான பகுதிகள், அதுக்கப்புறமா எந்த இடத்தெல்லாம் உங்களால் கை வச்சு க்ளீன் பண்ண முடியாதோ அந்த இடத்தெல்லாம் இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நான் எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விண்டோவில் இருக்கக்கூடிய அந்த கம்பிகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த கம்பியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் ரிமூவ் ஆகவே ஆகாது. ஸோ அந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி, இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகிடுங்க.
ஒவ்வொரு டைமும் நீங்கள் க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இந்த ஷாக்ஸை வந்து மறுபடியும் அந்த லிக்விடில் நம்ம அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா அழுக்கு வந்து ஃபுல்லாக போயிடும். மறுபடியும் அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் பழைய ஷாக்ஸை ரீசைக்ளிங் பண்ணி க்ளீனிங் ஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஸ்டிக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி விண்டோ போர்ஷன் மட்டும் இல்லாமல் சோஃபாக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓரங்களெல்லாம் நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக அதுக்கு இடையில இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். பீரோக்கு அடியில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்கு வந்து ரிமூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாம்பார் ரசம்லாம் வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருப்போம். ஸோ அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மஞ்சள் கரை படிஞ்சிருக்கும். அந்த மஞ்சள் கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இது இல்லை அப்படின்னா நீங்கள் துணி துவைக்கிற பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நீங்கள் நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடக்கூடாது. கொதிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுதே ஒரு 5 நிமிஷமோ இல்லை ஒரு 2-3 நிமிஷமோ நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் படிஞ்சிருக்க எல்லா மஞ்சள் கரையுமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்குங்க. பாருங்கள், இது ஃபஸ்ட்டு கொதிச்சிருச்சு. தண்ணி கொதித்த பிறகு நான் அடுப்பை ஆஃப் பண்ணலை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரலும் அப்படியே கொதிக்க விட்டுக்கிட்டேங்க. இந்த தண்ணியை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் அந்த பாத்திரத்தில் படிஞ்சிருந்த உப்பு கரை, மஞ்சள் கரை எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து கிடச்சிருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு மஞ்சளாக மாறி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை மேக்ஸிமம் அதில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே மஞ்சள் கரையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கலெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து அப்படியே விட்டுடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து எடுத்து இந்த பாத்திரத்தை நீங்கள் எப்போவுமே வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியை வந்து இப்போ நான் இன்னொரு பவுலில் வந்து மாற்றி காமிக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு அந்த கரைலாம் உங்களுக்கு ரிமூவ் ஆகிருக்கு அப்படின்றது தெரியும். பாருங்கள், தண்ணியுடைய நிறம் பாருங்கள், எல்லா மஞ்சள் கரையுமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிருக்கும். இப்போ நம்ம நார்மலாக எப்போவுமே பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, விம்பார் யூஸ் பண்ணி. ஸோ அந்த மாதிரி விம்பாரும் ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் கரை படிஞ்சிருக்க பாத்திரங்களுக்காக இருக்கட்டும், உப்பு கரை படிஞ்சிருக்க பாத்திரங்களாக இருக்கட்டும், இந்த முறையில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு மாறிடுங்க.
இந்த மாதிரி சாம்பார் வைக்கிற பாத்திரம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இட்லி குண்டான கூட இந்த மாதிரியான டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம நார்மலாக வந்து வாட்டர் ஆட் பண்ணி வாஷ் பண்ணி முடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. மஞ்சள் கரை சுத்தமாக இல்லைங்க, ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இப்படி இருந்த பாத்திரம் உங்களுக்கு க்ளீன் பண்ணி முடித்த பிறகு மஞ்சள் கரை இல்லாமல் நார்மலாக ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியையும் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய எம்டி டேப் ரோலையும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அந்த டேப் ரோலை அந்த பிளாஸ்டிக் மூடியோடைய மேல் பகுதியில் ஓட்டிட்டு நீங்கள் இதை வந்து பொட்டெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ட்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பொட்டு பேக்கெட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த கவர்லேயே வச்சுருக்கோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு டைம் பொட்டு எடுக்கும்பொழுது நிறைய பொட்டு வந்து கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரே ரெடி பண்ணி அதில் நீங்கள் அந்த பொட்டெல்லாம் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அவசரமாக கிளம்பும்பொழுது டக்குன்னு எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லெக்கின்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா குழந்தைங்களுடைய, அந்த லெக்கின்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது குழந்தைங்களுடையதாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை பெரியவங்களுடைய லெக்கின்ஸாக இருந்தாலும் ஓகே தாங்க. தேவையான அளவுக்கு அந்த லெக்கின்ஸை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி முடித்த பிறகு நல்ல பக்கம் வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரன்னிங் தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரன்னிங் தையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உருண்டையாக இருக்க மாதிரி இருக்காது, நார்மலாக எப்போவுமே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரன்னிங் தையலே போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாட் போட்டுட்டு இந்த ஊசியையும் நூலையையும் கட் பண்ணி நம்ம தனியாக ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நான் ரன்னிங் தையல் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ நம்ம டைட்டாக வந்து நாட் போட்டுக்கலாங்க. நாட் போட்டுட்டு இந்த கயிறை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம உள்பக்கம் இருக்கிறத வெளிப்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். அப்படி திருப்பி விடும்போது தையல் வந்து உள்ளே போயிடும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு பவுச் மாதிரி கிடச்சிரும். ஸோ இந்த பேக்கை நம்ம அழகாக வந்து வாட்டர் பாட்டில்ஸ் வந்து போட்டு வைக்கக்கூடிய ஒரு பவுச் மாதிரி நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து லெக்கின்ஸ் எடுக்கிறதால நம்ம எந்த வாட்டர் பாட்டில் எடுத்தாலும் அதனுடைய ஷேப்க்கு அந்த லெக்கின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை மாற்றிக்கும். ஸோ அதனால் பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. மேலே வந்து எக்ஸ்ட்ரா அப்படியே விட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி குடிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கிளாத்தை வந்து வெளிப்பக்கமாக இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இறக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டு கீழே இறக்கி விட்டுட்டு அழகாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. ஸோ உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக லெக்கின்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாஸ் சமையல் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாஸ் சமையல் யூடியூப் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் என்னுடைய வீடியோஸை நான் அப்லோட் பண்ணதுமே பார்க்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. உங்களுடைய நேமை நம்மளோட சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் வாசிக்கப்படுங்க. Okay friends, bye.